Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் முள்ளங்கியில் வர செய்கிற எப்படின்னு தான் செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களோ வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: நான் அரை கிலோ mullanki எடுத்து தோல் சீவி இப்படி சின்ன சின்ன வட்டி எடுத்து வச்சுக்கிறேன். தேங்காய் பூ அரை கப், வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று வட்டி எடுத்து வச்சுக்கிறேன். உள்ளிப்பூடு நாலு, பச்சை மிளகாய் நாலு. பச்சை மிளகாய் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. இது சரியான காரமான மிளகாய்ன்றபடியாக நான் நாலு மிளகாய் எடுத்துருக்கிறேன். கருவேப்பமிலை, இஞ்சி எடுத்து சின்ன சின்ன வட்டி எடுத்து வச்சுக்கிறேன். மஞ்சள் பவுடர், கடுகு, கடலைப்பருப்பு, நற்சீரகம். இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். முதல்ல நாங்கள் ஒரு கடாயில் இந்த முள்ளங்கியை போடுவோம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் போடுறேன். உப்பு அரை டேபிள் ஸ்பூன். அடுத்ததாக நான் இது இவ்வளவும் அவியறதுக்கு இந்த mullanki மூடுற அளவு தண்ணி தான் வைக்கணும், கணக்கை விட தேவையில்லை. நீங்கள் தண்ணி கூட விட்டீங்களா இருந்தால் இப்போ இந்த வடிச்செடுக்கணும். இது இந்த முள்ளங்கியில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் போயிடும். அளவான தண்ணியை விட்டு அவிய விடுங்க. இப்போ பாருங்கள், இந்த முள்ளங்கியில் mullanki மேலே நிற்கிற அளவு தண்ணி போ விடுங்க. இது நல்லா அவியட்டும். இப்போ பாருங்க, அதை மூடி நல்லா அவிய விடுவோம். அவிய விட்டு பார்ப்போம். நான் mullanki வேகிற வே வெந்து வாரத்துக்கு கிடைக்கல இதுக்கான மசாலாவை ரெடி பண்ணுவோம். அதுக்கு நான் இப்போ எடுத்து வச்சிருக்கிற மிளகாய் போடுறேன்.
நான் எடுத்த உள்ளியை சின்ன சின்ன வெட்டி போட்டு போடுறேன். கருவேப்பமிலை, நற்சீரகம், ஒரு பிஞ்சளவு மஞ்சள் பவுடர் போடுறேன். நாங்கள் இப்போ இதை ஒரு சுற்றி சுற்றி எடுப்போம். இப்போ பாருங்க, இப்படி நறுவல் விழா அடிபட்டிருக்கு. இதுக்கு நாங்கள் எடுத்து வச்சுக்கிற தேங்காய் பூ போட போகிறோம். இதே நாங்கள் இப்போ ஒரு நறுவல் விழா தான் இதை அடிக்கணும். நல்லா அரை அடி அரைக்கக்கூடாது. ரெண்டு மூணு சுற்றி சுற்றினா காணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வச்ச தண்ணியும் எல்லாம் அவிய கணக்காக வந்திருக்கு. இப்படி நீங்கள் வெளியில் எடுக்காத அளவுக்கு வைக்கணும். ஏனெண்டா அதில் இருக்கிற சத்து முழுக்க வெளியே போயிடும் தண்ணியோட. இப்படி அவிச்சிட்டோம். இப்போ இது ஒரு டிஷ்ஷுக்கு மாற்ற போகிறோம். இப்போ நாங்கள் சட்டியை வச்சுட்டு சட்டி நல்லா சுட்ட உடனே எண்ணெய் விடுவோம். இது தேவையான அளவு எண்ணெய் விடுறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுருக்கிறேன். நல்லா சூடு வரட்டும். கடுகு போடுறேன், கடலம்பருப்பு, இஞ்சி போடுறேன். நாங்கள் ஆல்ரெடி உள்ளி போட்டு வச்சுக்கிறேன். இஞ்சியும் போட்டு தாளித்தா எங்களுக்கு இந்த முள்ளங்கியில் இருக்கிற சிமல் வந்து அது வித்தியாசமானதாக இருக்கும். அந்த இது இல்லாமல் நல்ல உள்ளியும் இஞ்சியும் வாசமாக இருக்கும். அதுக்காக தான் இதை போட்டு நல்லா வதக்கி விடுவோம். இதெல்லாம் நல்லா ஒரு பொன்னிறமாக வரட்டும்.
கருவேப்பிலை போடுறேன், வரமிளகாய் போடுறேன், வெங்காயம், இது நல்லா வதங்கட்டும். கண்ணாடி பதக்கத்துக்கு வதங்கணும். இதுக்கு நாங்கள் அளவாக உப்பு போடுவோம். ஏனென்றால் நாங்கள் ஆல்ரெடி mullangiக்கு உப்பு போட்டு அவிக்க விட்டுருக்குறேன். அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டுது. இதில் இஞ்சின்ற வாசம், கடலைப்பருப்பு வாசம் எல்லாம் நல்ல நல்ல ஒரு வாசமாக வருது. இப்படி வரையக்குள்ள இந்த பாருங்க வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வெந்திருக்கு. இப்படி வரையக்குள்ள நாங்கள் அடித்து வச்சிருக்கிற இந்த தேங்காய் பூ, பச்சை மிளகாய் இதெல்லாம் போடுவோம். அது நல்லா நாங்கள் இஞ் உள்ளி எல்லாம் பச்சையாக அடித்தபடியாக பச்சை வாசம் போக மட்டும் நல்லா கிண்டி விடுவோம். வதங்கொண்டு வரைக்குள்ளே இந்த எல்லா அரைச்சி அரையெல்லாம் வதங்கொண்டு வரைக்கலாம் நச்சீர வாசம் எல்லாம் நல்ல நல்ல ஒரு வித்தியாசமான வாசமாக இருக்குது. இப்படியானது போடக்குள்ள இந்த mullangiன்ற வாசத்தை இல்லாமல் செய்திடும். கூடுதலாக mullangiயில் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த mullanki வந்து நாங்கள் இந்த மு mullangiன்ற ஸ்மெல்லாலாம் நாங்கள் அதை சமைக்க விருப்பம் இல்லாமல் இருக்கிறது. இப்படி நீங்கள் செய்து பாருங்கள், நல்ல ஒரு வித்தியாசமான டேஸ்டாகவும் நல்ல இதாகவும் இருக்கும். இப்போ நாங்கள் இந்த அவிச்சு வச்சுக்கிற mullangiயை போடுறோம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட mullanki வர ரெடி ஆகிட்டுது. இப்போ நாங்கள் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
உண்மையில் நல்லா சூப்பராக இருக்குது. இதில் முள்ளங்கின்ற வாசமே இல்லை. நாங்கள் போட்ட இஞ்சி உள்ளி அதோட வாசமும் கடலை பருப்புன்ற வாசமும் நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் மறக்காமல் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோட என் சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.